ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜனவரி 23ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலே தலைமைச் செயலகத்தில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்தில் நிர்வாக ரீதியான முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இதில் எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவு என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிவைண்டு. ஜனவரி 5ஆம் தேதி 2024 ஜனவரி 5ஆம் தேதி நம்ம ஒரு சப்ஜெக்டை டிஜிட்டல் திண்ணையில் விவாதித்திருந்தோம். அப்போது அதோட தலைப்பு என்னவாக இருந்ததுன்னா, உதயநிதி துணை முதல்வருக்கு முன்பே பொறுப்பு முதல்வர் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட அதை வச்சுருந்தோம். அந்த டிஜிட்டல் திண்ணை செய்தியை வெளியிட்டிருந்தோம். அதாவது துணை முதல்வர் என்ற அந்தஸ்துக்கு உதயநிதி உயர்த்தப்பட இருக்கிறார் என்று சில மாதங்களாகவே திமுகவில் பல்வேறு தரப்புலையும் அந்த விவாதங்கள் ஏற்பட்டு வந்தன. அது ஒரு கட்டத்தில் இந்த செய்திக்கெல்லாம் நாம் இந்த செய்தி வெளியிட்ட பிறகு ஒரு கட்டத்தில் உதயநிதியிடமே நீங்கள் துணை முதல்வராக நியமிக்கப்பட போகிறீர்களாமே என்று கேட்டதற்கு, எல்லா அமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு துணை முதல்வர் தான் என்று அவர் அவருக்கே உரித்தான ஒரு பாணியிலே ஒரு பதிலை சொன்னார். அதற்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் கூட சேலத்திலே நடைபெறுகிற இளைஞரணி மாநாட்டின் அந்த மைய பொருள் மாநில உரிமை மீட்பு, அதை திசை திருப்பும் விதமாக உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி என்று சிலர் வதந்தி கிளப்புகிறார்கள். அந்த வதந்திக்கு அவரே பதில் சொல்லிவிட்டார் என்று முதலமைச்சரும் அதற்கடுத்து கருத்து சொல்லியிருந்தார். இந்த நிலையில்தான் நாம் ஜனவரி 5ஆம் தேதி வெளியிட்ட அந்த டிஜிட்டல் திணையில் என்ன சொல்லியிருந்தோம்னா, முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தையும் முதன் முதலாக மின்னம்பலத்தில் தான் நாம் அன்றைக்கு வெளியிட்டிருந்தோம். அதாவது ஜனவரி இறுதியில் முதலமைச்சர் வெளிநாடு செல்கிறார். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு முடிந்து அடுத்ததாக இளைஞரணியின் மாநாடு முடிந்து ஜனவரி இறுதியில் முதலமைச்சர் வெளிநாடு செல்கிறார். அவர் வெளிநாடு செல்லும்போது இங்கே ஒரு அமைச்சர் பொறுப்பாக ஒரு அமைச்சரிடம் கொடுக்க வேண்டும் அல்லவா, அந்த பொறுப்பை முதலமைச்சர் பொறுப்பை உதயநிதியிடம் கொடுக்க இருக்கிறார் என்று அந்த செய்தியிலே நாம் குறிப்பிட்டிருந்தோம். ஏற்கனவே கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோதும் வெளிநாடு சென்றிருக்கிறார். ஆனால் அப்போது அவர் முதலமைச்சர் பொறுப்பை யாரிடமும் கொடுக்கவில்லை. அதே போல கடந்த ஆட்சியிலே முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியும் வெளிநாடு சென்றார். அப்போதும் அவர் யாரிடமும் பொறுப்பை கொடுக்கவில்லை. ஆனால் இப்போது ஸ்டாலின் வெளிநாடு செல்கிற நிலையிலே பொறுப்பு முதல்வராக உதயநிதி நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என்று கோட்டை வட்டாரத்திலும் ஸ்டாலினுடைய குடும்ப வட்டாரங்களிலும் பேச்சு இருக்கிறது என்று ஜனவரி 5ஆம் தேதி நாம் மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணையிலே செய்தி வெளியிட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஜனவரி 5ஆம் தேதி இன்னைக்கு என்ன தேதி? இன்னைக்கு தேதி 23, 18 நாட்கள் கழித்து இன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே மாநில அரசின் நிர்வாக ரீதியான சில முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதிலே ஒன்று, மாநில அரசின் மகளிர் கொள்கை வகுப்பது தொடர்பான முடிவெடுக்கப்பட்டது. சட்டமன்றம் கூடுவது பற்றியான விஷயங்கள் விவாதிக்கப்பட்டன. அதை அடுத்து முதலமைச்சர் வெளிநாடு செல்ல இருக்கிற நிலையில் பொறுப்பு முதலமைச்சராக தனது அமைச்சரவையிலே இருக்கக்கூடிய ஒருவரிடம் கொடுத்து செல்வதற்கு அவருக்கு பிரத்யேகமான எல்லா உரிமையும் இருக்கிறது. அந்த வகையில் பொறுப்பு முதலமைச்சராக உதயநிதியை நியமிப்பது என்ற விஷயத்தை இன்றைய அமைச்சரவை கூட்டத்திலே விவாதித்திருப்பதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள், கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கு இதை வச்சு அதை அமைச்சரிடம் ஒப்புதல் பெறுவது என்பது ஒரு நிர்வாக நடைமுறை என்று சொல்லலாம். அதற்காக இன்றைய அமைச்சரவை கூட்டத்திலே முதலமைச்சர் ஸ்டாலின் வருகிற 27ஆம் தேதி வெளிநாடு செல்ல இருக்கிறார். ஸ்பெயின், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு செல்ல இருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அவருடைய வெளிநாட்டு பயணத்துக்கு முன்னதாக பொறுப்பு முதலமைச்சராக உதயநிதியை நியமிப்பது என்ற முடிவு எடுக்கப்பட்டு அதற்கு அமைச்சரவையோட ஒப்புதலும் பெறப்பட்டிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு அமைச்சரவை கூட்டத்திலே எடுக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு முடிவு. அதாவது எல்லாரும் துணை முதல்வர் துணை முதல்வர் என்று சொல்லிக் கொண்டிருந்த நிலையிலே உதயநிதி துணை முதல்வருக்கு முன்பாக பொறுப்பு முதல்வராகிறார் என்று நாம் தான் மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணையிலே ஜனவரி 5ஆம் தேதி வெளியிட்டோம். அந்த செய்தி இன்றைய அமைச்சரவை கூட்டத்தின் விவாதப் பொருளாக இருந்து அதன் அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கிறது என்கிறார்கள் கோட்டை வட்டாரத்தில். இன்று மாலை அறிவாலயத்திலே திமுகவின் பொருளாளரும் மக்களவை குழு தலைவருமான TR Balu அவர்களுடைய புத்தகங்கள் வெளியீட்டு விழா நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் எப்போதும் அவர் நிறைவுரை தானே ஆற்றுவார், ஆனால் இன்றைக்கு முன்பாகவே பேசுகிறேன் என்று சொல்லி எல்லோருக்கும் முன்பாகவே பேசினார். அதான் நான் இன்னும் 2 தினங்களில் வெளிநாடு செல்ல இருப்பதால் அதிகாரிகளோடு கலந்தாலோசனைகள் செய்ய வேண்டியிருக்கிறது, அதனால் நான் முன்கூட்டியே பேசிவிட்டு செல்கிறேன் என்று முதலமைச்சர் இன்று தனது வெளிநாட்டு பயணத்தை இன்று மாலை அந்த விழாவிலேயும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் உதயநிதி இளைஞரணி மாநில மாநாட்டில் கூட அவரை துணை முதலமைச்சராக்க வேண்டும், அவர்தான் அடுத்த திராவிட இயக்கத்தின் தலைமை என்றெல்லாம் பாராட்டுரைகளும் வாழ்த்துரைகளும் அவர் மீது பேசப்பட்ட நிலையிலே இன்று உதயநிதி பொறுப்பு முதலமைச்சர் ஆவதற்கான அச்சாரம் இடப்பட்டிருக்கிறது என்கிறது கோட்டை வட்டார பற்றி. அதை முதலமைச்சர் 27ஆம் தேதி வெளிநாடு செல்ல இருக்கும் நிலையில் அதற்கு முன்பாக அன்றோ அல்லது அதற்கு முன்பாகவோ உதயநிதி பொறுப்பு முதலமைச்சராக செயல்படுவார் என்ற அறிவிப்பு வெளிவரலாம் என்பதுதான் தமிழ்நாட்டு அரசியலின் இன்றைய மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. மேலும் இன்றைய அமைச்சரவை கூட்டத்திலே முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சர்களோடு தனிப்பட்ட முறையிலே பேசும்போது உங்களுடைய ஒவ்வொருவர் துறையிலும் மற்றும் ஒவ்வொருவருடைய மாவட்டத்திலும் என்னென்ன திட்டப்பணிகள் இன்னும் முடிக்கப்படாமல் இருக்கின்றன அவற்றை உடனடியாக முடியுங்கள். சட்டப்பேரவையில் நாம் அறிவித்த திட்டங்கள் இன்னும் எந்த அளவில் இருக்குது, எத்தனை சதவீதம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன, இன்னும் எத்தனை சதவீதம் நிறைவேற்றப்படவில்லை, தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக அவற்றையெல்லாம் முற்று முழுதாக நிறைவேற்ற வேண்டும். அதற்காக இன்றே நீங்கள் உங்கள் ஆலோசனை கூட்டங்கள், அதிகாரிகளோடு ஆலோசனை கூட்டங்களை நடத்துங்கள் என்றும் முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். அத்தோட கடந்த திமுகவின் பொதுக்குழு கூட்டத்திலே கூட இதற்கு முன்பு பேசும்போது எனக்கு தூக்கமே வர்றதில்லை என்று சொன்ன முதலமைச்சர் இன்றைய அமைச்சரவை கூட்டத்திலே அமைச்சர்களோடு தனிப்பட்ட முறையிலே உரையாடும் போது ரொம்ப நாளுக்கு அப்புறம் இளைஞரணி மாநாட்டிலே இத்தனை லட்சம் தொண்டர்களை பார்த்த திருப்தியில் அன்றைக்கு தான் நான் ரொம்ப நாள் கழித்து நிம்மதியாக தூங்கினேன் என்ற ஒரு கருத்தையும் பதிவிட்டிருக்கிறார். தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு ஒவ்வொரு அமைச்சரும் அவரவரது துறைகளிலும் அவரவரது மாவட்டங்களிலும் என்னென்ன திட்டப்பணிகள் பெண்டிங் இருக்கோ அதெல்லாம் விரைவாக முடியுங்கள் என்பதுதான் இன்று அமைச்சர்களுக்கு முதலமைச்சர் அளித்திருக்கிற அறிவுறுத்தல். மற்றும் அதைவிட முக்கியமானது, உதயநிதி விரைவிலே பொறுப்பு முதலமைச்சராக அறிவிக்கப்பட இருக்கிறார் என்பதுதான். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.